வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆயுள் காப்பீட்டு கழக முகவர் சங்கர் கணேஷ். தங்களது பாலிசி பாதியில் நிறுத்தியிருந்தாலோ, உங்களது பாலிசியின் தற்போதைய நிலை தெரியாமல் இருந்தாலோ என்னை நீங்கள் அணுகவும். தகுந்த முறையில் காலாவதியான பாலிசிகளை புதுப்பித்து வழங்க ஏற்பாடு செய்து தருகிறேன். வருகின்ற 17/10/2025 வரை சிறப்பு புதுப்பித்தல் முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வட்டி சலுகையுடன் புதுப்பித்து காலாவதியான பாலிசிகளை புதுப்பித்துக் கொள்ளலாம். தற்போது அறிமுகப்படுத்தியுள்ள பாலிசியின் அதிக பாதுகாப்பு, பணப்பயனும் வழங்கக்கூடிய புதிய திட்டங்கள் பற்றி அறிந்து கொள்ள பயன்பெற என்னை அழைக்கவும். எமது அலைபேசி எண் 9843503189. நன்றி. எமது அலுவலகத்திற்கு ஜோதிடர் திரு சுந்தரமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார். ஜாதகத்தில் 12 பாவகத்தில் இரண்டாம் பாவகம் பற்றி விரிவாக எடுத்துரைக்க உள்ளார்.
நண்பருக்கு வணக்கம். பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, நாம் அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு எமக்கு ஜோதிட கல்வியை அளித்திட்ட பேராசிரியர் முனைவர் விமலன் அவர்கள் கூறிய கருத்தின்படி இரண்டாம் பாவம் பற்றி இன்று பார்ப்போம். இரண்டாம் பாவக அதிபதி இரண்டிலோ அல்லது கேந்திர திரிகோணங்களிலோ இருக்க பிறந்தவரின் செல்வம் வளர்ச்சி அடையும். மாறாக 6, 8, 12 இருந்தால் செல்வங்கள் அழிந்துவிடும். அதேபோல் நற்கோள்கள் இரண்டில் இருந்தாலும் தீய கோள்கள் இருந்தாலும் செல்வக்குறைவு ஏற்படும். குரு இரண்டிற்கு உரியவராகி அல்லது இரண்டில் செவ்வாயுடன் சேர்ந்திருந்தாலோ பொருள் வரவு கூடுதலாக இருக்கும். மிகப்பெரிய மேன்மையை தரக்கூடிய அமைப்பு உண்டாகும். இந்த அமைப்பு விருச்சிகம் மற்றும் கும்பலக்கணக்காரர்களுக்கு மட்டுமே அமையும். மற்ற லக்னக்காரர்களுக்கு இது அமையாது. இரண்டிற்குரிய கோள் 11இலும் 11ற்குரிய கோள் இரண்டிலும் இருக்க பிறந்தவர் பிறப்பிலேயே செல்வந்தர் ஆவார். இக்கோள்கள் இரண்டும் இணைந்து கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் இருக்க பிறந்தவர் அதிக லாபத்துடன் கூடிய செல்வந்தராவார். இரண்டிற்குரிய கோள் 11இலும் 11ற்குரிய கோள் அவருக்கு திரிகோணத்திலும் இருக்க பிறந்தவர் மிக பெரும் செல்வந்தராவார். இரண்டிற்குரியவர் குரு அல்லது சுக்கிரன் அல்லது புதனுடன் இருந்தாலோ அல்லது அவருடைய பார்வை பட்டாவோ இருக்க பிறந்தவர் செல்வந்தராவார்.
இரண்டிற்குரியவர்கள் தீயவர்களின் பாவகத்தில் இருந்து இரண்டாம் பாவகத்தில் தீய கோளும் இருக்க 11ஆம் பாவகத்தில் தீய கோளும் இருக்க பிறந்தவர் பிறப்பிலிருந்தே ஏழ்மையானவர் ஆவார். லக்ன ரீதியாக இரண்டிற்குரியவரும் 11ற்குரியவரும் நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் சிறிது செல்வ வளம் இருக்க நேரிடும். 2 11க்குரியவர்கள் சேர்ந்தோ அல்லது தனியாகவோ 6 8 12 இருக்க 12இல் செவ்வாயும் ராகுவும் இருக்க பிறந்தவர்களின் செல்வம் அரச தண்டனையால் அழிந்து போகும் அல்லது அரசாங்கத்தாரால் கைப்பற்றப்படும். 11இல் குரு, 2இல் சுக்கிரன், 12இல் ஒரு நற்கோள் இருந்து இரண்டிற்குரிய கோளும் ஒரு கோளுடன் இணைந்திருக்க பிறந்தவர் அறக்கட்டளை அல்லது சமயம் சார்ந்த நல்வழியில் செலவழிக்கக்கூடிய செல்வந்தராக பிறப்பெடுப்பார். இரண்டு கூடியவர் நற்கோளுடன் இணைந்து தசவர்க்கத்தில் பாடாவதாம்சம் பெற்றிருந்தால் அனைத்து செல்வங்களையும் பெற்று குடும்ப முன்னேற்றம் அடையும். இரண்டு கூடியவர் வலிமையுடன் இருந்தால் சாதகருக்கு அழகான கண்கள் அமையும். இதில் 6 8 12 கூடியவர் இணைந்திருந்தாலோ அல்லது அவர்களுடைய பார்வை ஏற்பட்டாலோ அவருக்கு கண் நோய்கள் ஏற்படும். இரண்டு கூடியவர் தீய கோளுடன் இணைந்தோ அல்லது இரண்டில் தீய கோள் இருந்தாலோ உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அதாவது பொய்யையே பேசக்கூடிய அம்சம் இருக்கும் அவருக்கு. இரண்டிற்குரியவர் சனி அல்லது புதனுடன் இருக்க பிறந்தவருக்கு அடிக்கடி வாயு கோளாறு ஏற்படும். இரண்டு கூடியவர் குருவுடன் இணைந்தாலும் வாயு கோளாறுகள் ஏற்படும். இப்போ மொத்தமா நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இரண்டிற்குரியவரும் 11ற்குரியவரும் நல்ல பாவகத்தில் இருந்தால் அவர் செல்வந்தர். இவர்கள் 6 8 12இல் மறைந்திருந்தால் செல்வ நிலை பாவக நிலைக்கேற்ப குறைந்துவிடும். இரண்டிற்குரியவரும் 11க்குரியவரும் தீய பாவகத்தில் இருந்தாலோ அல்லது தீயவர்களின் பார்வையில் இருந்தாலோ அதற்கு தகுந்த அளவு செல்வ வளம் குறைந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த மூன்றாம் பாவத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.